தியானத்துக்கு நேரத்துக்கு அருமையான வேத பகுதி நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதத்தில் சில காரியங்களை நம்ம வேகமாக வாசித்து தியானத்தை ஜெபித்து முடிப்போம். ஹல்லேலூயா. வேத புத்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் நான் படிப்பிக்கிற என் கண்மலையான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நம்முடைய கைகளை இந்த ஆவிக்குரிய எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலன் பவுல் குறிப்பிடுகின்றார். ஹல்லேலூயா. நமக்கு வந்து மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதலாவது நம்முடைய சொந்த மாம்சம் போராடும், நம்முடைய மாம்சம் போராடும். அதே போல் நம்முடைய மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் போராடுவாங்க. மாம்சம் ரத்தம் ரத்தம் சம்பந்தமான உறவுகள் மூலமாக முதலாவது போராட்டம் வரும். அந்த போராட்டம் மாத்திரமல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இது முதல்ல இருந்து ஆரம்பிக்கின்ற போராட்டம். இது கடைசி வரை இருக்கும். மாம்சம் எப்பொழுதுமே ஆவிக்கு அகெயின்ஸ்டாக, நமக்கு அகெயின்ஸ்டாக போராடி கொண்டே இருக்கும். ஆண்டவர் ஒன்று சொன்னால் ஒரு காரியம் ஜெபிக்க விடாமல், தெய்வ வேதாசிக்க விடாமல், ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய விடாமல், இப்படிப்பட்ட பல காரியங்களை மாம்சமானது போராடி கொண்டே இருக்கும். நம்ம ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வா வாழ்க்கை என்பது பல போராட்டங்கள், பல படிநிலைகள் கடந்து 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 தாண்டி தாண்டி ஜெயங்கொண்டே இருக்க வேண்டும். இல்லையா? அந்த நாளுக்கு அது பாடு, அந்த நாள் முடிவில் அதுக்கு மகிமை. நமக்கு பரலோகத்தில் பொக்கிஷங்கள் சேர்ந்து கொண்டு இருக்கும். அதெல்லாம் நமக்கு வீடுகள் அலங்கரிக்கப்பட்ட கற்கள், ஆடைகள் அலங்கரிக்கப்பட்ட கற்கள், ஒரு அங்கீகாரங்கள், நமக்கு அதுக்கு தக்க அதிகாரங்கள் உண்டு. நம்ம நித்திய நித்தியமாக அதை சுதந்திரிக்க வளர்ப்புகிறோம். அதே போல் ஒவ்வொரு கட்டத்தில் நமக்கு போராட்டங்கள் உண்டு. பூமியிலே போராட மனுஷனுக்கு நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை தாயின் கருவிலே உருவாகத்திலிருந்து அவங்க இந்த பூமியில் ஓட்டத்தை முடிக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு களங்கள் வேறு, ஆனால் பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஹல்லேலூயா. அதே போல் முதலாவது நமக்கு அப்படிப்பட்ட போராட்டம். ரெண்டாவதாக துரைத்தனங்கள் அதிகாரங்களோடு கூட ஆளு அதிகாரத்தில் உள்ள நபர்கள் மூலமாக, ஆளுகையில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் உள்ள அரசியலில் உள்ள நமக்கு மேலே உள்ளவங்க மூலமாக பல இளைஞர்கள் பிசாசானவன் அவங்கள கைக்கில் போட்டுக்கொண்டு நமக்கு அகெயின்ஸ்டாக பல காரியங்கள் செய்வான். இந்த கடைசி காலத்தில் நமக்கு அகெயின்ஸ்டாக நம்ம கண்கூடாக பார்க்கின்றோம். கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஒரு காரியம் எழும்பி இன்றைக்கு கிறிஸ்தவர்களை அழிக்க நினைக்கிறது. கிறிஸ்தவத்தையும் மற்ற மதத்தையும் ஒரு மதத்தை மாற்ற தூக்கி பேசுகிற மற்ற எல்லா மதத்தையும் அழிக்க வேண்டும், இந்தியா இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று இப்படிப்பட்ட போராட்டம் துரைத்தனங்கள் அதிகாரங்கள் மூலமாக பிசாசு நமக்கு எதிராக போராட நம்ம ஜெயிக்க வேண்டும். அல்லேலூயா. அடுத்ததாக வானமண்டல பொல்லாத ஆவியின் சேனைகளோடு கூட நமக்கு போராட்டம். அந்தகார லோகாதிபதிகள் இந்த பூமியில் பிசாசும் இருக்கின்றான், நம்ம இருக்கின்றோம். ஒரு பக்கம் தூத இருக்கின்றார்கள். பிசாசுக்கென்று நியமிக்கப்பட்ட நரகத்தில் பிசாசு ஆண்டுடைய சாயலால் படைக்கப்பட்ட, அவர் சாயல் அவரை போல படைக்கப்பட்ட மனித குலத்தை அழிக்க வேண்டும், அவர்களை நரகத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று மிகுந்த வெறி கொண்டு மிகுந்த சீற்றம் கொண்டு நம்ம எப்படியாவது தவறு செய்ய வைத்து, தேவனை விட்டு விலக வைத்து, தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்ய வைத்து, அவருடைய விரலால் அவர் கண்ணை கொத்துற மாதிரி அவரை பழிவாங்க அவரை முடியாமல் அவர் சாயலில் படைக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நம்மை பழிவாங்க பிசாசு இப்படிப்பட்ட காரியங்களை செய்து இருக்கின்றன. அந்த லோகாதிபதிகள் வானமண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகள் கூட நமக்கு எப்பொழுதுமே போராட்டம் உண்டு. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம அதை ஜெயிக்க வேண்டும். அதுதான் அவர் எபேசியருக்கு சொல்கின்றார். நீங்கள் அதை ஜெயிக்கணும், முடிவிலே கடைசி நாளிலே ஜெயித்து ஜெயங்கொண்டு சியோனில் நிற்கணும். ஹல்லேலூயா. அதை எடுத்து எதிர்த்து நின்று நம்ம ஜெயித்து முடிக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணுமா, ஆண்டவருடைய வல்லமையில பலப்படணும். கர்த்தரிலும் அவருடைய வல்லமையிலும். ஹல்லேலூயா. அவர் நமக்கு கொடுக்கின்ற பலன் அந்நிய பாஷையில் அபிஷேகத்தில் நிறைஞ்சு ஜெயிச்சாதான் இந்த கடைசி காலம் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் போராட்டங்களை நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ஹல்லேலூயா. அபிஷேகம் பெறாதவங்க கண்டிப்பாக அபிஷேகம் பெற்றாக வேண்டிய காலகட்டம். ஹல்லேலூயா. நம்ம அக்னியை எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. நாம் கையில் உயர்த்தி நம்ம அந்நிய பாஷையில் அபிஷேகத்தை நேரம் ஜெபிக்கும் பொழுது ஹல்லேலூயா அந்த பிசாசுகள் அலறி ஓடும், எரிக்கப்பட்டு போடும். நம்ம கைகளை ஆண்டு போருக்கும் நம்முடைய விரல்களை அவர் யுத்தத்துக்கும் படிப்பிக்கின்றார். ஹல்லேலூயா. யுத்த நுணுக்கங்கள் கற்றுக் கொடுக்கின்றார். ஆவியான நல்ல ஆசிரியர், நல்ல ஆலோசகர். வெள்ளம் போல் சத்து வரும்போது அவன் வரும்போது கற்று அவனுக்கு எதிராக கொடி ஏற்றார், ஜெயக்கொடி ஏற்றுவார். நம் நான் தான் ஒரு ரட்சிப்பு என்று ஆத்மாவுக்கு சொல்வார். பிசாசு எப்படி வருவான், எப்போ வருவான் என்று நமக்கு தெரியாது. எந்த வழி வருவான் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தார், நீதியை குறித்து நியாயத்தை குறித்து நம்மை சகல நல்ல வழியிலும் நடத்துவார். அதே போல் நம்மளை ஹல்லேலூயா யுத்தத்திற்கு பழக்க வைக்கிறார். இந்த பில்லி சூனியத்துக்கு எதிரான ஜெபம் என்பது ஒரு சாதாரண ஜெபம் அல்ல. அது வானமண்டல பொல்லாத ஆவியின் சேனைகளை எதிர்த்து நின்று ஹல்லேலூயா நம்மளுடைய ஜெபத்தை, நம்முடைய முன்னேற்றத்தை வானமண்டலத்தில் இருக்கிற அந்த பொல்லாத ஆவிகள் கூட்டங்கள் தடை செய்து கொண்டே இருக்கும். அந்த ஜெபத்துக்கு பதில் கட தர வர முடியாதபடி தடை செய்யும். நம்மளை ஜெபிக்க விடாமல் தடை செய்யும், நம்மளை சோறு உற செய்யும், நம்மளை பலவீனப்படுத்தும், சரீரத்தையும் பலவீனப்படுத்தும், ஆவியும் பிசாசு பலவீனப்படுத்தும். பல நடந்து முடிந்த பல வருஷங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவங்களை, நினைவுகளை, கசவுகளை, யாரோ செய்த இது அந்த காரியங்களை, தீமைகளை, தீமையை சகிக்க வேண்டும். அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளை. தீமையை சகிக்கணும். நம்ம தீமைக்கு தீமையை சரி கட்டக்கூடாது. உதாசனத்துக்கு உதாசனத்தை சரி கட்டாமல் கர்த்தர் செய்வார் என்று அவர் பார்த்து இருந்து ஒப்படுத்து போக வேண்டும். ஆனால் நம்முடைய கோபத்தை தூண்டி தேவனுக்கு அகென்ஸ்டாக நம்ம பாவம் செய்து வைத்த வார்த்தையினால் நம்மளை மனமடிவாக்கி மனதை காயப்பட வைத்து ஜெபிக்க நம்மளை கர்த்தர் உங்களுக்கு ஒன்றும் தரலை, நீங்கள் உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்கவே இல்லை என்று அப்படிப்பட்ட பொய்யை பிசாசு அதிகமாக சொல்லுவான். நீங்கள் எவ்வளோ ஜெபிச்ச எண்ணத்துக்கு, ஊழியம் செய்த எண்ணத்துக்கு, காரியத்துக்கு போய் எண்ணத்துக்கு, காலம் காணிக்க கொடுக்க எண்ணத்துக்கு, நீங்கள் என்ன நீ என்ன செஞ்ச, க கடவுள் உனக்கு செய்யலை என்று நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம பக்கத்துலேருந்து பிசாசு என்ன செய்வான், ஏவி கொண்டே சொல்லிக்கொண்டே இருப்பான். இந்த சத்தம் அடங்கணும். ஹல்லேலூயா. என்றால் நாம் ஆவியில் நிறைஞ்ச அந்நிய பாஷையில் துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய பாடலை போட்டு எப்பொழுதுமே பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஏனென்றால் பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல தனக்கு கொஞ்ச காலம் தான் இருக்கிறது. ஆண்டு வருகை வரப்போது அவர் தன் மனவாட்டி அழைத்து கொண்டு போக போகிறார். அதுக்கு பின்பதாக இந்த பூமியில் ஏழு வருஷம் அந்திகிறிஸ்துவின் காலம். அவன் பிசாசுக்கு குரங்கு கையில் பூமாலம் போல முழுவதுமாக பூமியை பிசாசு கையிலே கர்த்தர் விட்டு கொடுத்து விடுவார். அவன் இந்த பூமி பிசாசுடைய எண்ணம் ஆளுகை செய்ய வேண்டும், ஜனங்களை தன்வசப்படுத்த வேண்டும் என்று அவனுடைய இந்த பூமி உண்டாக்கப்பட்டு அவன் நரகத்தை தள்ளப்பட்ட நாளிலிருந்து அவனுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த எண்ணத்தை ஒரு ஏழு வருஷம் இந்த பூமியை வச்சுக்கோ என்று கர்த்தர் கொடுப்பார். அப்பொழுது யார் இருப்பார்கள் அவன் ஆளுகை செய்தால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டும் ஆண்டு கண்டு வாழாமல் ஆண்டை அறியாமல் ஆண்டை ஏற்காமல் இருக்கிற கைவிடப்பட்ட ஆத்துமாக்கள், ரகசிய வருகையிலே கைவிடப்பட்டவங்க, வேதவாசிக்காம ஜெபிக்காமல் ஆண்டவர் கூட நெருங்கி உறவு இல்லாமல் ஆண்டு வருவாருங்கிற விழிப்பு இல்லாமல் தூங்கி போன கர் கன்னிகைகள், அந்த புத்தி இல்லாத கன்னிகைகள் போன்று இருக்கின்ற நபர்கள், கர்த்தருக்கென்று கனி கொடுக்காம ஆண்டுடைய ஐக்கியம் இல்லாமல் ஆண்டுடைய உறவு இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைங்க, ஆண்டு அறியாதவங்க, இப்படிப்பட்ட கைவிடப்பட்ட பிள்ளைங்க, அப்படிப்பட்ட ஜாதியை அவன் ஆளுகை செய்வான். மிக கொடூரமாக நம்ம உலக வரலாற்றை பார்த்தா இதுவரை எத்தனையோ கொடூரமான நபர்கள் ஆளுகை பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஹெட்டு அந்திகிறிஸ்து. அவங்கெல்லாம் ஹிட்லர் எத்தனையோ லட்சம், எழுபத்தஞ்சு லட்சம் ஜனங்களை யூதர்களை கொலை செய்தான். அதை அதை காட்டில் பல மடங்கு இப்படி எத்தனையோ கொடூரமானவர்கள், கொடூரமான ஒரு ஆதிக்கம் நிறைந்தவங்க, அப்படிப்பட்ட எல்லா அரக்க குணம் உள்ளவங்க சொல்லலாம், அரக்கர்கள். இப்படிப்பட்ட மனித குலத்துக்கு எதிரான ஒரு தன்மை உடையவர்கள் அரக்க குணம் உள்ளவர்கள், அரக்கர்கள், ஜெயின்ஸ். இதை எல்லாவற்றுக்கும் ஒரு தலைமை ஹெட்டு தான் இந்த அந்தி கிறிஸ்து. அந்தி கிறிஸ்துவோட ஆட்சியில் வந்து பூமி இப்பொழுது உள்ள மாதிரி சமாதானமாகவே இருக்காது, சந்தோஷம் இருக்காது. என்றால் ஆவியானவர் சபையில் இருக்க மாட்டார். இப்பொழுது ஏன் பூமியில் மனிதத்தன்மை இருக்கிறது, அன்பு கொஞ்சமாச்சு இருக்கிறது. ஒரு பக்கம் மிருகத்தன்மை ஊற்றப்பட்டு மனிதர்கள் மிருகமாக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. பெற்ற அப்பா அம்மா கொலை பண்ணுறாங்க, வயதான முதியோர்களை கொலை பண்ணுறாங்க, சிறு குழந்தைகளை ரெண்டு வயது மூணு வயது பிள்ளைகளை கொலை பண்ணுறாங்க. இப்படி கொடூரமாக பெண்களை கொடூரமாக கொலை பண்ணுறாங்க. கொடூரமான கொலைகள், கொடூரமான காரியங்கள் அரங்கேறுகிறது. இதெல்லாம் வந்து மிருகத்தினால் ஊற்றப்படும் அடையாளம். ஆனால் பூமியில் ஆணுடைய வா ஆளுகை எப்படி இருக்கும் என்றால் ஆயிரம் வருஷம் சந்தோஷம் சமாதானமாட்டு தான் இருக்கும். அங்கே பிரச்சனை பண்ணுறவங்க கலங்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்திகிறிஸ்துவின் ஆட்சி இப்பொழுது உள்ள மாதிரி இருக்கவே இருக்காது. இப்பொழுது ஆணுடைய பிள்ளைங்க இன்னைக்கு இருக்காங்க.
பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில் இருக்கின்றார். சபை இருக்கிறது, ஜெபிக்கவங்க இருக்கிறாங்க, பிசாசு தடை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சமாவது பூமியில் சமாதானம் இருக்கிறது. ஆனால் பிசாசு அப்படி சமாதானத்தை கொண்டு வருகின்ற ஜனங்களை தான் என்ன பண்ணுறான், டார்கெட் பண்ணி அழிக்க பார்க்குறான். அவங்கள கண்டாலே அவனுக்கு எரிச்சல். ஜெபிக்கிற பிள்ளைங்களை பார்த்தாலே பிசாசுக்கு வந்து எரிச்சலாக இருக்கும். அவங்கள சும்மா பார்த்தாலே சபிச்சுட்டு ஆபாசம் பேசிட்டு தூஷித்துட்டு அவங்களுக்கு தீமை செய்து கொண்டே தான் இருப்பான். இதுதான் பிசாசோட ஒரு சுபாவம். பிசாசுக்குன்னு தான் விட்டு போட மனிதர்களும் ஆண்டு பிள்ளைங்களை பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சல் வரதான் செய்யும். இன்றைக்கு நம்ம நம்மளை சுற்றிலும் பூமியில் இப்படிப்பட்ட மிருக குணமுள்ள ஜனங்கள், மிருகத்துக்கு தன்னை விற்று போட்ட ஜனங்கள் அதிகமாக இன்றைக்கி இருக்கிறாங்க. இருள் பூமியை மூடிட்டு, காரில் பூமியை நிரப்பிட்டு, ஆண்டுடைய வெளிச்சம், இந்த வேத வெளிச்சத்தில் அபிஷேகமற்ற பிள்ளைங்க ஜீவ வெளிச்சம் போல், ஜீவ சுடர் போல் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சம் டார்ச் வெளிச்சத்தை கொடுக்குறாங்க. இந்த தீபம் எப்போது அழிஞ்சு போகும்? இயேசுவின் வருகையோடு கூட மொத்தமாக வெளிச்சம் இல்லாத ஒரு இருள் நிறைந்த பூமி. அப்படிப்பட்ட இந்த பூமியை அந்திகிறிஸ்து ஆளுகை செய்வான். முடிவில் ஆண்டு அவனை அழித்து நரகத்தை தள்ளி ஆயிரம் சொந்த பூமியை ஆளுகை செய்வார். அல்லேலூயா. கடைசியாக வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு. பாவம் செய்தவங்க நரகத்துக்கு போவாங்க. தேவனுக்கென்று வாழ்ந்த பிள்ளைங்களாம் பரலோகத்தில் நித்திய நித்திய காலமாக வாழ்வார்கள். இந்த பூமியில் ஆண்டுடைய வருகை வரை ஒரு போராட்டம் உண்டு. கர்த்தர் நம்மை போருக்கு பழக்குகிற தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் அதற்கு உங்களை விட்டு கொடுக்க வேண்டும். நாம் வாழ்கின்ற காலம் எது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நாம் எப்படி இருக்கின்றோம் என்ற ஆவிக்குரிய விழிப்புணர்வு வேண்டும். பவுல் குறிப்பிடுகின்றார், நீங்கள் விழிப்புணர்வாக இருங்கள், விழித்திருந்து ஜெபியுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. ஜெபத்தில் உறுதியாக நில்லுங்க, இடைவிடாமல் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருங்க, ஜெபித்து கொண்டே இருங்க. எங்கே வேலை பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் இன்றைக்கு ஒரு சாரார் ஆண்டுக்குன்னு அக்னியாக எழும்புறாங்க, ஒரு சின்ன குரூப்பு. ஆனால் மேக்சிமம் இன்றைக்கி குரூப்பு நிறைய பெரும்பாலானவர்கள் தனக்கு பிரச்சனைனா ஒரு ஊழியக்காரங்களுக்கு உடனே ஃபோன் அடிக்காங்க, அவங்கள தேடி போகிறாங்க. அப்படிதான் இருக்குது. ஆண்டுக்கு அவங்க தன் தனிப்பட்ட உறவு இல்லை. இன்னொரு பக்கம் வந்து ஜெபத்தில் சோர்ந்து போய் ஒரு பக்கம் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலன்னு சோர்ந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் தனி ஜெபத்துக்கே ஒரு டயர்டாகி தனி ஜெபமே இல்லாமல், அந்த அனுபவமே இல்லாமல், ஆண்டோருக்கும் அவங்களுக்கும் ஒரு உறவு இல்லாமல், தனி ஜெபம் இன்றைக்கு இல்லாமல் நிறைய மனிதர்கள் இன்றைக்கு அப்படியாப்பட்ட ஒரு ஆவிக்குரிய மந்த நிலை காணப்படுகிறது. ஒரு பக்கம் கூட்டம் கூட்டம் என்று ஓடுகிற ஒரு கூட்டம் இன்றைக்கி எழும்பியிருக்குது. ஆனால் தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஜீவிதத்தில் ஆண்டவர் கூட அவங்க நெருக்கம் இல்லை. இப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு ஆவி வாழ்க்கையில் வட்டாரத்தில் காணப்படுகிறது. ஒவ்வொரு நபர்களும் எழும்பி ஜெபிக்கணும். ஒவ்வொருவரும் ஊழியக்காரர்கள், ஒவ்வொருவரும் யுத்த வீரர்கள், யுத்த அபிஷேகத்தை ஆண்டு அதிகமாக ஊற்றிருக்கின்றார். நம்ம இந்த கடைசி காலங்களில் யுத்தம்னு ஜெயிக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் நம்முடைய தயாபரர், நம்முடைய கோட்டை, நம்முடைய உயர்ந்த அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவர், என் கேடகம், நான் நம்பினவரும் என் ஜனங்கள் எனக்கு கீழ்ப்படுத்துகின்றவர். அல்லேலூயா. அவர் தான் நம்முடைய தயாபரர், நம்முடைய உதவி செய்கிறவர், நம்முடைய அடைக்கலம், கோட்டை. அல்லேலூயா. நம்முடைய கேடகம், பிசாசு எரிகின்ற எல்லா கண்ணிக்கு நம்மளை பா விசுவாசம் கேடகம் நம்ம கையில் இருந்தாலும் அவர் நம்ம கேடகம். நம்ம ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கும் பொழுது, அந்நிய பாஷை ஜெபிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது நமக்கு எதிரே என்ற அம்புகளை கர்த்தர் எரித்து போடார். இந்த பில்லிசுனிய காரியங்கள், செய்வினை காரியங்கள்லாம் ஒரு அம்பை போல் வந்து எப்பொழுது தாக்கும் என்று தெரியாது. நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும், திடீர்னு லாஸ் ஆயிரும். நல்ல சரீரத்தில் பலனோடு இருப்பாங்க, திடீர்னு சீக்கிரப்படுத்துவாங்க. நல்ல வாழ்க்கையில் நல்லா உயர்ந்து முன்னேற்றம் நல்ல ஸ்டேட்டஸ் எடுப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க நடுத்தருக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து பிலிசினிய மாந்திரிகம். கூட வேலை பார்க்குறவங்க, சொசைட்டியில் உள்ளவங்க, ரிலேட்டிவ்ஸ், கசின்ஸ் மூலமாக போராட்டங்கள், பொறாமையில் இவங்களை அழிக்கணும், இவங்க முன்னேறக்கூடாது, இவங்க நல்லா வாழக்கூடாது, இவங்க நம்ம மாத்திரம் இப்படி கஷ்டப்படும், இவங்க மட்டும் நல்லா இருக்காங்கன்னு சொல்லி பில்லி சுனியத்தை பந்திரவாத்தை ஏவி அவங்க நினைச்சிடறாங்க, அழிக்க பார்க்குறாங்க. ஹல்லேலூயா. ஆனால் நாம் சொல்லணும், அவர் என் தயாபரர், எந்த வில்லிசுனியம் அணுகாது, என் கோட்டை. பிசாசு நம்ம கண்ணுக்கு கர்த்தர் அவனை வந்து கண்ணை மறிப்பார். அவர் ஒரு கோட்டை மாதிரி பிசாசுக்கு நமக்கு நடுவில் கர்த்தர் ஒரு கோட்டை போல் இருப்பார். ஹல்லேலூயா. அவனுடைய கண்களை கர்த்தர் கூட்ட நடவடிக்கை செய்வார், நமக்கு நன்மை செய்வார். அவர் நம்முடைய உயர்ந்த அடைக்கலம். பூமியில் எவ்வளோ கோடி கோடி கொடுத்து இன்றைக்கு பாதுகாப்பு படை ஏற்படுத்தினாலும் நிறைய தலைவர்கள் இறந்தது நீங்கள் சரித்திரத்தில் பார்த்தா அவங்க இறந்ததுக்கு காரணம் அவங்க பாதுகாப்பு படையில் உள்ள ஒரு நபர் விலைக்கு வாங்கப்பட்டு அவர் கருப்பாடாக மாறி அவர் மூலமாக கொலை செய்யப்படுவாங்க. அமெரிக்கத்தில் அமெரிக்காவில் ஜான் கென்னடி, அதே போல் நம்ம இந்திரா காந்தி, இப்படி பல தலைவர்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு, பாதுகாப்புக்கு பாது அவங்கள பாதுகாக்க வேண்டுமென்று ஏற்படுத்தப்பட்ட மனிதர்களை பணத்துக்கு விலை போய் கெட்டவங்க கூட அவங்க கனெக்ட் கனெக்ஷன் ஏற்படுத்தி அவங்களே அவங்கள கொலை செய்கிற காரியம். நிறைய காரியங்கள் நம்ம தேசத்தை வ சரித்திரத்தில் வரலாற்றை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் கர்த்தர் நம்முடைய கோட்டையாக உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட தீமை நமக்கு அணுகாது. ஹல்லேலூயா சொல்லுங்க. அவர் என் அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவர், என் கேடகம். ஹல்லேலூயா. நான் நம்பினவர், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகின்றவர். ஹல்லேலூயா. அவர்தான் நம்மை பாதுகாக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். ஆவியானவர் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என் கேடகம், நீர் அப்பா நாங்கள் நம்பின தேவன், என் ஜனங்கள் எனக்கு கீழ்ப்படுத்துகின்றவர். என்னதான் ராஜாக்கள் ஆளுகை செய்தாலும் அந்த ஜனங்கள் அவங்க வார்த்தை கீழ்ப்படிய கர்த்தர் தான் வைக்க முடியும். அந்த ஜனங்களுடைய இதயத்தை அவங்க பக்கமாக சாய்க்க கர்த்தர் தான் முடியும். ஹல்லேலூயா. இன்றைக்கு பூமி தேசத்தில் எல்லா தேசத்துலேயும் சமாதானம் இருக்கப்பட்டு போயிட்டு ஒரு நிலையற்ற அரசியல் இன்றைக்கி காணப்படுகிறது. ஆளுகின்ற அரசியல் அதுக்கு அகெயின்ஸ்டாக மற்றவர்கள் வீண் பழி சுமத்தி எல்லா பலாத பேசி அவங்களை எப்படியாவது தள்ள வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் தாங்க தான் அந்த அரியாசனத்தை பிடிக்க வேண்டும் என்று தவறான காரியத்தை செய்து ஒரு பக்கம் யாகம் வேலி செய்கிறாங்க, பில்லிசனை செய்கிறாங்க, அவங்கள வந்து அழிக்கணும், அவங்கள கொலை செய்யணும், அவங்க வீண் பழி சுமத்த விடணும், அவங்க அசிங்கப்பட்டு அவங்களுடைய மேன்மையிலேருந்து அவங்க தள்ளப்பட வேண்டும் என்று இப்படிப்பட்ட பல காரியங்கள். பிசாசுடைய குணம் வந்து டைரெக்டாக மோத மாட்டான். அல்லேலூயா. அவன் வந்து இன்டைரக்டாக பிசாசு செய்வான். இன்றைக்கு டைரெக்டாக மோதுறவங்க தான் அன்றைக்கு யுத்தத்தில் அப்படிப்பட்டவங்க வீரர்கள் என்று சொல்லப்பட்டாங்க. ஆனால் முதுகு பின்னாடி இருந்து செய்கிறவங்க கோழைகள். இன்றைக்கு இப்படிப்பட்ட மிருகத்தின் ஆவி ஊற்றப்பட்டிருக்கிறது. டைரெக்டாக பே நல்லா பேசுகிறாங்க. அவங்க வாயின் வார்த்தைகள் எண்ணெய் மாதிரி சாஃப்டாக இருக்குமா, அவங்க உள்ளத்தில் உருவின பட்டயங்கள். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிட் இன்னைக்கு ஊற்றப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து நம்ம ஜெபிக்க வேண்டும். யுத்த அபிஷேகத்தை பெற்று ஆவியில் நிறைஞ்சி அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அந்த நூற்றி நாற்பது எட்டில் மாயை பேசும் வாய்க்கும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்த அந்நிய புத்திரன் கை கர்த்தர் நம்மளை விலக்கி விடுவிப்பார். பொய்யா பேசுவாங்க, உள்ளத்தில் ஒன்று வைக்கிறது வெளியே பகையை வஞ்சகமாக உதட்டில் வைத்து வெளியே இனிமையாக பேச, அப்படிப்பட்ட மனித கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாப்பார். கள்ளத்தனமான காரியத்தை செய்கின்ற அப்படிப்பட்ட அந்நிய புத்திரன் கையை வில காரியங்களுக்கு அவர் நம்மை விலக்கி பாதுகாப்பார். எப்பொழுதும் ஏதாச்சும் ஜெபித்து அந்நிய பாஷை அபிஷேகத்தை நீங்கள் நிறைய பொழுது இப்படிப்பட்ட காரியங்களுக்கு கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களையும் பாதுகாப்பார். அல்லேலூயா. நம்ம எப்பொழுதும் ஆவியில் நிறைய ஜெபிப்போம். இப்படிப்பட்ட யுத்தங்கள் செய்வோம். கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். நம்ம எப்பொழுதும் ஆவிக்குரிய காரியங்களை விழிப்போடு கூட இருந்து அல்லேலூயா தேவனுக்கு கீழ்ப்படிவோம், பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். அப்பொழுது அவன் நம்மை விட்டு ஓடி போவான். ஜெபிப்போமா? ஜெபம்.
ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஷாப்ராபாலா துராபா கபாரி பாலா துராபா. அப்பா, நாங்கள் எப்போதும் விழித்திருந்து ஜெபிக்க அப்பா, இப்படிப்பட்ட பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நாங்கள் ஜெபிக்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு அப்பா, உம்முடைய சர்வாயுத வர்க்கத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள, அபிஷேகத்தை நிறைந்து ஆவியில நிறைந்து இரத்தத்துக்குள்ள மறைந்து நாங்கள் எப்போதும் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. விழித்திருந்து ஜெபிக்க கிருபை கொடுங்க. ஜெபாவினால் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. தனிப்பட்ட உறவு, கிறிஸ்துவோடு உள்ள தனிப்பட்ட உறவு பலனடையட்டும், பலப்படுத்துங்க அப்பா. இன்னைக்கு எத்தனையோ பேர் இன்னைக்கு தனிப்பட்ட உறவு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களாம் அவங்க உறவுக்குள்ளே வரட்டும்பா, உறவுக்குள்ளே வரட்டும், ஆதி அன்புக்குள்ளே வரட்டும். ரேப்ரா கா ஃபரபா லா தோராபா. ஜெப ஆவியினால் நிரப்புங்க, கிருபை நாவினால், விண்ணப்பத்தின் ஆவியினால் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. வல்லமையினால் நிரப்புங்க, வல்லமையினால் நிரப்புங்க. பிசாசு எதிர்த்து அழிக்கிற, முந்தி கட்டுகிற அப்படிப்பட்ட அபிஷேகத்தால் நிரப்புங்க, நிரப்புங்க. சர்ப்பத்தின் வல்லமைகள்லாம் எரியட்டும், எரியட்டும். இந்த நாளில் இந்த கூட்டத்தில், இந்த ஜெபத்தில் எங்களோடு கலந்து ஜெபித்த வார்த்தை கேட்டு அத்தனை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து உங்கள் பிரசனத்துக்குள்ள மறைத்து பாதுகாத்துக்கோங்க. எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஹalleluya. God bless you all.